நண்பர்களே வணக்கம். நாம் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் மகான்களின் அற்புத மகிமைகளை கண்டு வருகிறோம். நாம் ஏற்கனவே காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவாளின் சில மகிமைகளை கண்டு பின்னர் நான்கைந்து வாரங்களாக மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் நிகழ்த்தி வரும் அவருடைய அற்புத மகிமைகளை கண்டு வருகிறோம். ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசமான நாளிலிருந்து முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு வருடங்கள் கழிந்திருந்தாலும் அவர் இன்றைய காலங்களிலும் நிகழ்த்தி வரும் மகிமைகள் ஏராளம். அவர் எங்கள் குடும்பத்திலேயே பல அற்புத மகிமைகளை பல சமயங்களில் நிகழ்த்தியிருக்கிறார். அத்தகைய மகிமைகளை உணரும்போது ஸ்ரீ ராகவேந்திரர் கல்பவிருட்சமாய் காமதேனுவாய் தன் பக்தர்களுக்கு அருளுகிறார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று நாம் உணரலாம். நாம் முந்தைய காணொளியில் மந்த்ராலய மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் தனது பீடத்தில் அமர்ந்த ஒன்பதாவது பீடாதிபதியான ஸ்ரீ புவனேந்திரருக்கு காட்சி தரவில்லை. ஆனால் தனது பக்தர் பெனகப்பாவிற்கு வார வாரம் வியாழந்தோறும் காட்சி தந்து அருளினார் என்றும் பார்த்தோம். அத்தகைய நிகழ்வும் காரண காரியத்தோடே நிகழ்ந்தது என்பதற்கு நமக்கு சரியான விளக்கமும் கிடைத்தது. ஏனெனில் இந்த நிகழ்வை கூறியவரே ஒரு பீடாதிபதியின், அதாவது ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரின் பூர்வாசிரம மகள் வயிற்று பேரர் ஸ்ரீ வெங்கடேசாச்சார் என்பவர் ஆவார். அவர் ஸ்ரீ ராகவேந்திர மகிமை நூலாசிரியரான திரு அம்மன் சத்யநாதன் அவர்களுக்கு தெரிவித்தார். நானும் ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமைகளை திரு அம்மன் சத்யநாதன் அவர்களின் நூல்களின் மூலம் அறிந்தவைகளையே தங்களுடன் பகிர்கிறேன். நாம் இந்த காணொளி எண் எழுபத்தி ரெண்டின் மூலம் ஒரு ஏழை குடும்பம் தேடி வந்ததென்ன, அதற்கு ஸ்ரீ ராகவேந்திரர் கனவினிலே தோன்றி கூறியதை கேட்டு அவர்கள் அடி அதிர்ச்சி அடைந்ததென்ன என்பதைத்தான் நாம் இனி கண்டு அறியப் போகிறோம். கனவினால் கலங்கிய தம்பதியர். ஓர் அந்தண குடும்பம், அளவான குடும்பம், கணவன் மனைவி, அவர்களுக்கு ஒரு மகள், பக்தியில் சிறந்த குடும்பம், கூடவே ஏழ்மையான குடும்பம், குருராஜர் மீது மாறாத ஈடுபாடு கொண்ட குடும்பம். ஒரே மகள் என்பதனால் சிறு வயது முதற்கொண்டே கண்ணும் கருத்துமாய் வளர்த்து வரலாயினர். ஏழ்மையிலும் நேர்மையான வழியில் நடைபோட்டனர். மகள் மணப்பெண்ணாகும் வயதை அடைந்த போது தாயும் தந்தையும் நல்ல வரனாக தேடினர். அவர்களின் சக்திக்கேற்ப அவ்வளவு லேசில் வரன் கிடைத்த பாடில்லை. மிகவும் படித்த செல்வச் செழிப்பான வரனுக்கு திருமணம் செய்து வைக்கும் நிதிநிலையும் அவர்களிடம் இல்லாது போயிற்று. அதற்காக மகளை ஒன்றுமில்லாத இடத்தில் கொடுத்து விட முடியுமா? இறைவனிடம் வேண்டினார்கள். நல்லதொரு மணமகனை அடையாளம் காட்டிட சேவித்தார்கள். இறையருளால் அவர்களின் தகுதிக்கேற்ப ஒரு வரன் அமைந்தது. எந்தவித தீய பழக்கங்களும் இல்லாத தூய வரன். அப்படியொன்றும் ஆஹா ஓஹோவென்று வருமானம் இல்லாவிட்டாலும் மானத்தோடு வாழ்வதற்கு தகுந்த வாய்ப்பிருக்கிறது. நல்ல மணமகன்தான், ஆயினும் கூட அதற்கும் கொஞ்சமாவது நாகரிகமாக திருமணம் செய்து கொடுக்க வேண்டாமா? பாத்திரங்களும் ஒரு ஓரளவு சிறிதே நகையும் வெகு சிரமப்பட்டு சேர்த்திருந்தார்கள். அங்கு இங்கு என்று கொஞ்சம் புரட்டினாலும் மேற்கொண்டு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால்தான் திருமணம் கைகூடும் நிலை. அந்த பத்தாயிரத்துக்கு எங்கே போவது? யாரிடம் கடன் கேட்பது? அப்படியே கடன் கிடைத்தாலும் எப்படி திருப்பி அடைப்பது? இதுவே அந்த பெற்றோரின் கவலையாயிற்று.
மகளுக்கு அமைய வேண்டிய நல்ல வாழ்க்கை இந்த பத்தாயிரம் ரூபாயால் தடையாகலாமா? யாரிடம் சென்று யாசகம் கேட்பது? இந்த காலத்தில் யார் இனாமாக தருவார்கள்? யாருக்கு மனது வரும் என்றெல்லாம் சிந்தித்த போது கலியுகத்தினிலே கல்பவிருட்சமாக காமதேனுவாக விளங்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளிடம் ஏன் முறையிடக்கூடாது என்ற எண்ணம் தோன்றியது. அதன்படி தம் செல்ல மகளுடன் பெற்றோர் இருவரும் மந்திராலயத்திற்கு புறப்பட்டனர். மந்திராலயத்தில் ஸ்ரீ ராகவேந்திரரிடம் தன் மகளுக்கு நல்ல முறையில் எவ்வித தடங்கலும் இன்றி திருமணம் நடந்தேற வேண்டும் என்று சங்கல்பித்துக் கொண்டு சங்கல்ப சேவை செய்தனர். அவர்களின் மகளும் சங்கல்ப சேவையை மேற்கொண்டார். மந்திராலயத்துக்கு போய் நாட்களை செலவிடுவதை விட இங்கே யார்கிட்டேயாவது முட்டி மோதி கையேந்தி கடனாவது வாங்கலாம். கல்யாணத்தை வச்சுக்கிட்டு காசுக்காக மந்திராலயம் போனால் அப்படியே ராகவேந்திரர் இவங்களுக்கு தூக்கி கொடுத்துட போறாராக்கும். கைக்காக செலவாறது தான் மிச்சம் என்று தனது தந்தையின் நண்பர் ஒருவர் சற்று உரக்கவே தனது ஊரில் கூறியதே மணப்பெண்ணின் நெஞ்சில் எதிரொலித்து கொண்டிருந்தது. தனது தாய் தந்தையர் கொண்டுள்ள திடபக்தியின் பயனாய் மட்டும் இந்த குறுகிய காலத்தில் பணம் கிடைத்துவிடுமா என்று அவளுள்ளும் லேசான பயம் படர்ந்தது. ஆயினும் தொடர்ந்து சேவை செய்து வந்தாள். ஒரு நாள் அதிகாலை அந்த பெண்ணின் தந்தைக்கு ஒரு கனவு. கனவிலே ஒரு பெரியவர் வந்தார். அப்பா, உன் பெண்ணுக்கு திருமணத்தை வைத்துக்கொண்டு இங்கே உன் நேரத்தை செலவிட வேண்டியதில்லை. சுவாமி, திருமணம் நன்கு நடைபெற வேண்டும் என்றுதான். உனக்கு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் போதும் அல்லவா? ஆம் சுவாமி, போதும் போதும். அது மட்டும் கிடைத்தால் ஜாம் ஜாம் என்று முடித்து விடுவேன். அப்படியானால் நான் ஒன்று சொல்கிறேன், அதன்படி நீ நடந்தால் உனக்கு பணம் கிடைக்கும். செய்கிறாயா? செய்கிறேன் சுவாமி என்று சொன்னவர் அந்த பெரியவர் கூறிய உபாயத்தை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். வறுமையிலும் நான் நேர்மையாக வாழ்ந்து வருபவன், என்னால் இதை செய்ய முடியாது சுவாமி, முடியாது. அப்புறம் உன் இஷ்டம் என்றவாறு அந்த பெரியவர் மறைந்தார். அடுத்த நாள் காலை அவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. நாம் பத்தாயிரம் ரூபாயை பற்றியே நினைத்து கொண்டிருந்தமையால் தான் இதை போன்றது ஒரு கனவு வந்திருக்கிறது போல் இருக்கிறது. இதை வெளியிலே சொன்னால் சிரிப்பார்கள். ரூபாய்க்காக இப்படியெல்லாம் கூட நடந்து கொள்ள முடியுமா என்றெண்ணி தான் கண்ட கனவை யாரிடமும் சொல்லாமல் ஸ்ரீ ராகவேந்திரரையே ஸ்மரணம் செய்து கொண்டார். மறுநாள் அதிகாலை அவரின் மனைவிக்கு ஒரு கனவு. மீண்டும் அதே பெரியவர். அம்மா, நீ உன் மகளுக்கு திருமணம் இனிதே நடைபெற வேண்டும் என்று சேவை செய்கிறாய். நேற்று காலை உன் கணவரிடம் அதற்கான வழியினை கூறினேன். ஆனால் அவர் அதன்படி நடக்கவில்லை. நீயாவது நடப்பாயா? என்ன வழி சுவாமி அது? என் கணவர் என்னிடம் ஏதும் கூறவில்லையே. இப்போது கூறுகிறேன். அதன்படி நீ நடந்தால் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்று சொல்லி நேற்று சொன்னதையே மீண்டும் சொன்னார். ஐயோ சுவாமி, இதென்ன விபரீதம்! முடியாது, என்னால் முடியாது. என் கணவர் நல்லதைத்தான் செய்திருக்கிறார். நானும் அதே வழியில் தான் நிற்பேன். பிறகு உன் இஷ்டம் பெண்மணி என்று சொல்லி பெரியவர் மறைந்தார். விடிந்ததும் தன் கணவரிடம் இது குறித்து மனைவி விவாதித்தார். எப்படி பார்த்தாலும் இது சரியில்லை என்று இருவருமே முடிவெடுத்தனர்.
இன்றோடு சேவை முடிகிறது. நாளை ஹஸ்தோதகம் கொடுத்துவிட்டு நாளை மறுநாள் காலையில் புறப்பட்டு ஒழுங்காக ஊருக்கு சென்று சேர்வோம் என்று திடமாக முடிவெடுத்தனர். தமது மகளிடம் கனவு பற்றிய விஷயத்தை கூறாமல் நாளை மறுநாள் காலை முதல் பஸ்ஸில் ஊருக்கு செல்ல வேண்டும் என்று மட்டும் கூறினர். கனவினிலே பெரியவர் சொன்னதை நினைத்து மிகுந்த மனக்கலக்கம் கொண்டனர். ராகவேந்திரா, இதுதான் வழியா? இது என்ன சோதனை? இதற்காகவா மந்திராலயம் வந்தோம் என்று மருகினர். அடுத்த நாள் அதிகாலை அவர்கள் மகளுக்கு ஒரு கனவு. இந்த கனவிலும் மீண்டும் அந்த பெரியவரே தோன்றினார். பெண்ணே, உன் தாய் தந்தையர் இருவரிடத்திலும் தனித்தனியே தோன்றி கோரினேன். ஆனால் அவர்கள் இருவருமே அதை கேட்காமல் விட்டுவிட்டார்கள். என்ன சொன்னீர்கள்? அவர்கள் கேட்காமல் போனார்கள். உன் திருமணத்திற்கு தேவையான பத்தாயிரம் ரூபாய் இருக்கும் இடத்தை சொன்னேன். அதை எடுத்துக்கொள்ளச் சொன்னேன். மிகவும் பயப்படுகிறார்கள். நீ இளம் பெண், பயப்படாதே, நான் சொல்வதை கேள். சொல்லுங்கள் சுவாமி. நான் சொல்கின்றபடி நீ நட, அதில் தவறேதும் இல்லை. தைரியமாய் செயல்படு, ஒன்றும் ஆகாது. கொஞ்சம் கூட பயப்படாதே. நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி? நாளை மறுநாள் காலை, அதாவது நீங்கள் ஊருக்கு புறப்படும் நாள் காலையில் நீ சீக்கிரமாகவே எழுந்திரு. நான் சொல்லும் இடத்தில் என் பக்தன் ஒருவன் தன் தலைமாட்டில் பத்தாயிரம் ரூபாய் வைத்துக்கொண்டு தூங்கிக் கொண்டிருப்பான். நீ ஓசைப்படாமல் சென்று அதை எடுத்துக்கொண்டு உன் இருப்பிடத்திற்கு வந்து படுத்துவிடு. பின்னர் தாய் தந்தையரை எழுப்பியதும் ஊருக்கு புறப்பட்டுவிடு. என் தாய் தந்தையரிடம் கட்டாயம் சொல்லாதே, உன் மனதை கலைத்து விடுவார்கள். ஊருக்கு சென்ற பின்னர் சொன்னால் போதும். என்ன இருந்தாலும் இதில் நீ எந்த சிந்த எந்தவித சிந்தனையும் நீ கொள்ளாதே. இது உன் திருமண விஷயம். நல்ல வாய்ப்பை நழுவ விடாதே என்று கூறி அந்த பெரியவர் மறைந்தார். விடிந்தும் விடியாததுமான நேரம். அந்த பெண்ணிற்கு மனமெல்லாம் குறுகுருவென்றிருந்தது. தான் கண்ட கனவு பற்றி தனது தாய் தந்தையரிடம் மூச்சு விடவில்லை. வழக்கம்போல் துங்கையிலே குளித்து ஸ்ரீ ராகவேந்திரரை தொழுது ஸ்ரீ மூலராமர் பூஜையைக் கண்டு தீர்த்த பிரசாதம் உண்டு தாங்கள் தங்கியிருந்த காட்டேஜுக்கு தன் பெற்றோருடன் திரும்பினாள். மறுநாள் காலை சீக்கிரமே பஸ் பிடித்து ஊருக்கு திரும்புவது குறித்து விவாதித்தாள். அன்று இரவெல்லாம் அவளுக்கு உறக்கம் கொள்ளவில்லை. மறுநாள் அதிகாலை தான் செய்யப்போகும் காரியத்தை பற்றியே சிந்தித்த வண்ணம் இருந்தாள். அப்படி செய்வது ஒரு வகையில் சரி, ஒரு வகையில் சரியில்லைதான். வேறென்ன செய்வது? நாமாக செய்யப்போவதில்லை. நம்மை செய்ய சொல்லி தூண்டியது அந்த பெரியவர்தான். அது உண்மையாக இருக்குமா? அதை போல் ஒரு பக்தர் வந்திருப்பாரா? ஏன் வராமல்? தனம் தந்து உதவிய ஸ்ரீ ராகவேந்திரர். அதிகாலை நேரம். தனது பெற்றோர் நன்கு உறங்கிக் கொண்டிருப்பதை ஸ்திரப்படுத்தி கொண்டு மெல்ல படுக்கையினின்றும் எழுந்தாள். தன் அரைக்கதவை மெதுவாக திறந்து கொண்டு வெளிப்புறம் சாற்றிக்கொண்டு அந்த லேசான இருள் கவ்விய விடியலில் கனவில் தோன்றிய பெரியவர் சொன்ன இடத்திற்கு நடை போட்டாள். குறிப்பிட்ட இடம் வந்ததும் நின்றாள். அந்த பக்தர் தங்கியிருந்த இடம் திறந்தே இருந்தது. சிறு சப்தம் கூட எழாமல் மிக கவனமாக உள்ளே சென்றாள். ராகவேந்திரா, ராகவேந்திரா என்று ஸ்மரித்து கொண்டே அந்த பக்தரின் அருகே சென்றாள். பெரியவர் சொன்னதைப் போல அவரின் தலைமாட்டில் ஒரு பை இருந்தது. அதை எடுத்தாள். உள்ளே பார்த்தால் அதனுள்ளே துணியில் சுற்றியபடி ஒரு கட்டு இருந்தது. அதை மட்டும் வெளியே எடுத்துக்கொண்டு பையை அங்கேயே வைத்துவிட்டு மீண்டும் அரவமின்றி வெளியே வந்து சரசரவென தன் இருப்பிடத்திற்கு வந்தாள்.
நல்ல வேளை பெற்றோர் இன்னமும் அதே நிலையில் உறங்கிய வண்ணம் இருந்தனர். தான் கொணர்ந்திருந்த கட்டின் மீதிருந்த துணியை பிரித்தாள். உள்ளே அத்தனையும் நோட்டுக்கட்டுகள். மீண்டும் அதை சுற்றி தனது பையிலே ஒரு துண்டினை சுற்றி திணித்து கொண்டாள். மீண்டும் முன்னை போல் படுத்து கொண்டாள். சற்றைக்கெல்லாம் அவள் தாய் அவளை எழுப்பினாள். உண்மையிலேயே மிகுந்த உறக்கத்திருப்பதைப் போல சற்று தாமதித்தே எழுந்தாள். காலை கடன்களை முடித்துக்கொண்டு ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசித்து கொண்டு அங்கிருந்து கிளம்பி முதல் பஸ்ஸை பிடித்து ஊருக்கு பயணப்பட்டனர். இது இப்படி இருக்க பணத்தை பறிகொடுத்து அந்த பக்தர் சாவகாசமாக எழுந்திருந்த எழுந்திருந்தார். எழுந்திருக்கும் போதே தலைக்கு வைத்திருந்த பையை தேடினார். அது பக்கத்தில் நகர்ந்திருந்தது. கையில் எடுத்து பார்த்த போது கனம் குறைந்திருந்தது. அவசர அவசரமாக கையை உள்ளே விட்டு பார்த்து ராகவேந்திரா என்று அலறினார். வாசற்கதவை பார்த்தார். உட்புறம் தாழிட்டிருந்தது. அப்படியானால் இரவு படுக்கையில் தலைக்கு வைத்திருந்த பையில் இருந்த பணக்கட்டு மட்டும் எப்படி காணாமல் போயிருக்கும்? யாரிடம் சென்று என்னவென்று முறையிடுவது? தான் உட்புறம் தாழிட்டு கொண்டு பத்தாயிரம் ரூபாயை தலைக்கு வைத்து படுத்திருந்தேன். விடிந்து எழுந்து பார்த்தால் பணத்தை காணோம், கதவு தாழிட்டபடியே இருக்கிறது என்று யாரிடமாவது சொன்னால் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? வித்தியாசமாக நினைக்க மாட்டார்களா? உட்புறம் தாழிட்டிருந்த கதவு அந்த பெண் வருகையில் தானாக திறந்து கொண்டதையும் பணத்தை எடுத்துக்கொண்டு அவள் சென்றதும் முன்னை போல் தானே உட்புறம் தாழிட்டு கொண்டதையும் அறியாத அந்த பக்தர் மீண்டும் மீண்டும் அதே குறித்தே குழம்பிக் கொண்டிருந்தார். பணம் போனதற்காக கூட அவ்வளவு விசாரப்படவில்லை. எப்படி போயிருக்கும் என்பதிலேயே மனம் குழம்பினார். சற்றைக்கெல்லாம் அது மறைந்து பணம் போனதை பற்றி துக்கப்பட்டார். குரு ராகவேந்திரா, அந்த பணத்தை எதற்காக கொண்டு வந்திருந்தேன் என்று உனக்கு தெரியாதா? பஸ்ஸிலோ ரயிலிலோ போயிருந்தாலும் கூட ஏதோ காரணம் இருந்திருக்கும். ஆனால் உன்னுடைய கஷேத்திரத்தில் களவு போய்விட்டதே. களவு என்று கூட என்னால் கூற இயலாது, மாயமாய் மறைந்து விட்டதே. எவ்வளவு நாளாக அதை சேர்த்து வைத்தேன் என்பது உனக்கு தெரியாதா? எவ்வளவு புனிதமாக அதை நான் பாதுகாத்தேன். எல்லாம் பொய்யாகி போனதே, ஓரிரவில் பொய்யாகி போனதே என்று புல புல பலவாறு உள்ள முருக தனக்குள்ளே பேசிக்கொண்டாள் கொண்டார். பின்னர் கொஞ்சம் தெளிவாகி ஸ்நான சந்தியாவந்தனங்களை முடித்துக்கொண்டு ஸ்ரீ சுவாமிகளிடம் சென்று நடைபெற்ற நிகழ்ச்சியை கூறினார். பீடாதிபதிகள் அனைத்தையும் கூர்ந்து கேட்டு, ஏனப்பா நீ வந்து நாளாகிறதா? ஆம் சுவாமி, ஆகிறது. கை செலவிற்காகவா அவ்வளவு பணம் கொண்டு வந்தாய்? அதற்கு வேறு பணம் இருக்கிறது. இது ஸ்ரீ குருராஜருக்கு காணிக்கையாக செலுத்த கொண்டிருந்தேன். ஏன் இவ்வளவு நாட்களாகியும் செலுத்தவில்லை? அது ஒன்றுதான் நான் செய்த தவறு. வந்த அன்றே அதை குருராஜரிடம் சேர்ப்பித்திருந்தால் எனக்கு இந்த தீராத மனக்குறை ஏற்பட்டிருக்காது. உனக்கு ஸ்திரமான பக்தி உண்டுதானே? ஆம் சுவாமி. அப்படியானால் குருராஜர் கஷேத்திரத்தில் நடந்ததுக்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும். உன் மனதிற்கு இதில் நிறைவில்லை என்றால் இங்கேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது, அங்கு புகார் கொடுப்பதானாலும் கொடு. மௌனமாக விடை பெற்று வந்த அந்த பக்தருக்கு மனம் எதிலுமே தோயவில்லை. அன்றைய பொழுது பக்தருக்கு எப்படியோ கழிந்தது. அடுத்த நாளே ஊருக்கு புறப்பட்டு விட வேண்டும் என்ற முடிவிற்கு வந்தார். இதை போன்ற ஒரு நிகழ்ச்சி நடந்த பிறகும் இங்கிருப்பது சரியா? போலீசில் புகார் புகார் கொடுத்திருக்கலாம் தான். ஆனால் எல்லாவற்றுக்கும் அவர்கள் ஆதாரம் கேட்பார்கள். நான் பணம் கொண்டு வந்ததற்கோ இங்கே வைத்ததற்கோ எந்தவித ஆதாரமும் இல்லையே. பலவாறு சிந்தித்தவாறு உறக்கத்தில் ஆழ்ந்தார் அந்த பக்தர். அந்த நித்திரையில் அவருக்கு ஒரு நல்ல கனவு. தற்போது கனவினிலே ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளே தோன்றினார். ஏனப்பா கலக்கமாயிருக்கிறாய்? உங்களுக்காக கொணர்ந்திருந்த பணப்பையை விட்டு பணம் கைப்பையை விட்டு போய்விட்டது குருவே. எனக்காகத்தானே கொண்டு வந்தாய்? ஆம் குருவே, அதை அறிந்துதான் அதை நானே எடுத்துக்கொண்டு விட்டேன் என்று சொல்லி நடந்தவை அனைத்தையும் கூறினார். ஆஹா ஆஹா குருராஜா, என்னே என் பாக்கியம். நான் அவசரப்பட்டு உங்கள் உண்டியலில் வந்த அன்றே போட்டிருந்தால் எனக்கு இந்த தரிசனம் கிடைத்திருக்குமா குருவே என்பதோடு கனவு கலைந்தது. அடுத்த நாள் ஸ்ரீமடத்து ஸ்ரீ சுவாமிகளிடம் சென்று கனவில் ஸ்ரீ ராயர் கூறிய அனைத்தையும் கூறி புலங்கா புலகாங்கிதமடைந்தார். ஸ்ரீகளும் மற்றையோரும் நெகிழ்ந்தனர். அந்த பெண்ணும் திருமணத்திற்கு பின்னர் தன் கணவனோடும் பெற்றோரோடும் ஆனந்தமாய் மந்திராலயம் வந்து திரும்பினாள். சமீபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்த இந்த நிகழ்ச்சியின் மூலம் ஸ்ரீ குருராஜரின் கருணா கடாட்சத்தை தெரிந்து கொண்டோம். ஆனாலும் குருராஜருக்கு இதைவிட வேறு வழி தெரியவில்லையா? என்ன இருந்தாலும் இப்படி செய்யலாமா என்று ஒரு சிலருக்கு மனதில் ஒரு மூலையில் இந்த எண்ணம் தோன்றக்கூடும். ஆனால் எல்லாவற்றுக்கும் காரண காரியங்கள் உண்டு. ஒருவேளை அந்த பக்தர் வந்த நாளன்றே அந்த தொகையை உண்டியலில் செலுத்தியிருந்தால் அது உண்டி திறக்கும் வரை அப்படியே தான் இருந்திருக்கும். அப்படியே சில நாட்கள் கழித்து உண்டியை திறந்தாலும் அதிலிருந்த தொகையை எடுத்து ஸ்ரீ ராகவேந்திரரால் எப்படி அந்த பெண்ணிற்கு தந்திருக்க முடியும்? பல பேர் கனவில் தோன்றி தக்க விளக்கங்களை தந்த பின்னர் தானே அந்த தொகை அந்த ஏழை தம்பதியருக்கு கிடைத்திருக்கும். திருமணம் அதுவரையில் காத்திருக்குமா? இல்லையேல் ஸ்ரீ ராகவேந்திரர் அந்த பக்தரிடம் முன்பே தோன்றி ஏழை தம்பதியருக்கு நீ கொணர்ந்திருக்கும் பணத்தை கொடு என்றால் அவர் மனம் அதில் நிறைவேறும் நிறைவுறுமா? ஏற்கனவே தஞ்சாவூர் அரசர் வைரமாலையை கொடுத்து அதை ஸ்ரீ ராகவேந்திரர் யாக குண்டத்தில் போட்டதும் அரசருக்கு எவ்வளவு வேதனை ஏற்பட்டது என்பதால் தான் இந்த விஷயத்தில் இப்படி நடந்து கொண்டார் ஸ்ரீ ராகவேந்திரர். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. Thank you all.